இந்த மாதிரி நம்ம ஆரி ப்ளவுஸ் மாதிரி ஆல்ரெடி ஸ்டிச் பண்ண ப்ளவுஸில் நம்ம எப்படி வந்து இந்த மாதிரி ஒரு ஆரி ஒர்க்கு எப்படி பண்ணலாம், வெறும் கை ஊசி வச்சு நம்ம எந்த மாதிரி பண்ணலான்னு பார்க்கலாம். நீங்கள் இந்த மாதிரி கிளாத்தில் கூட பண்ண வேணாம். நீங்கள் ஜஸ்ட்டு ஆல்ரெடி ஸ்டிச் பண்ண ப்ளவுஸில் இந்த மாதிரி ஒரு புட்டாஸ் எப்படி வைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கம் வச்சு ஒரு ஸ்டோன் வந்து நடுவில் ஒட்டிடலாம். இந்த மாதிரி ஒரு ரவுண்ட் ஸ்டோனை வந்து ஒட்டிடுங்க. ஒட்டிட்டு இதை ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் வந்து அப்படியே காய விடணும். அப்போ தான் நல்லா க்ரிப்பாக ஒட்டிக்கும் நகராமல். நீங்கள் இந்த மாதிரி மணியை வந்து யூஸ் பண்ணுறீங்கன்னா கை ஊசி வந்து இந்த மாதிரி வந்து சைஸ் வந்து பத்தாம் நம்பர்னு சொல்லி கேட்டுக்கணும். ஒன்பது பத்து இந்த மாதிரி வந்து ஊசி வந்து உங்களுக்கு ரொம்ப சின்னதாக எல்லா மணியும் ரொம்ப மெலிசாக சின்ன சின்ன மணியாக இருந்தாலும் இந்த ஊசிக்குள்ளார போகும். இந்த பாருங்க, இந்த மாதிரி ஊசி இதில் வந்து நம்ம சிங்கிளாக வந்து நூல் சேர்த்து கோத்துக்கலாம். இதை வந்து துணிக்கு அடி பக்கத்தில் நம்ம ஊசியை மேலே கொண்டு வருவோம். அந்த ஸ்டோன் பக்கத்துலேயே கொண்டு வரணும். இந்த மாதிரி கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி சுகர் பீடுன்னு சொல்லி கேட்டுக்கலாம். சின்ன சின்ன மணி இருக்கும். இந்த மணி வந்து ரெண்டு ரெண்டு மணி இல்லைன்னா ஒரு அதிகபட்சம் மூணு மணி, ரெண்டு ரெண்டாக நீங்கள் கோத்திங்கன்னா கொஞ்சம் நெருக்க நல்லாயிருக்கும் பார்க்க. கொஞ்சம் டைம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக ஒரு ஆரி ப்ளவுஸ் நமக்கு ஈஸியாக ரொம்ப கம்மி ரேட்லேயே கிடச்சிடும். இந்த மாதிரி இந்த ஸ்டோன் பக்கத்துலேயே நம்ம இந்த ஊசியை உள்ளே விடுறோம். அதே மாதிரி ஊசியை மேலே கொண்டு வரும்போது அந்த ஸ்டோன் பக்கத்தில் மணி கிட்டேயே வந்து கொண்டு வரணும். நீங்கள் பெரிய கை ஊசிலாம் நீங்கள் வச்சிங்கன்னா அது வந்து நகர்ந்து நகர்ந்து போகும். அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி இந்த மாதிரி யூசேஜ் உங்களுக்கு வேணும்னாக்கா நீங்கள் சின்ன ஊசி தான் நீங்கள் வாங்கிக்கணும். இது போல் நம்ம பக்கத்து பக்கத்துலேயே கொண்டு வந்துடலாம். இந்த மாதிரி இந்த ஸ்டோனை சுற்றி நம்ம இந்த இதை போட்டுடலாம். இது போல் நம்ம பக்கத்துலேயே வந்து நம்ம போட்டு தான் அது வந்து கொஞ்சம் கேப் இல்லாமல் நமக்கு கரெக்டாக வரும். இந்த பாருங்க, இந்த ஸ்டோனுக்கும் இந்த மணிக்கும் பக்கத்துலேயே இந்த ஊசியை நம்ம மேலே கொண்டு வரோம். இது மாதிரி நீங்கள் மணி வந்து ரெண்டு இல்லை மூணு இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு நெருக்க அழகாக வரும். நீங்கள் நாலு கொடுத்தீங்கன்னா வந்து அந்த மணி வந்து தூக்கிக்கிட்டு வரும். அதனால் இந்த மாதிரி ரெண்டு இல்லை மூணு மட்டும் நீங்கள் கொடுங்க. பக்கத்தில் இந்த இடம் ஸ்பேஸ் ரொம்ப கம்மியாக இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல வந்து ஒரு மணி கொடுத்தாலே நமக்கு போதும்.
இதே மாதிரி நம்ம சுற்றி போட்டுட்டு பக்கத்துலேயே வந்து ஃபோர் எம்எம் பீடு வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் த்ரீ எம்எம் யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணலாம், ஃபோர் எம்எம் யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரவுண்டாக போட்டுட்டு அதுக்கு மேலேயே வந்து ஃபோர் எம்எம் பீடுன்றது இந்த மாதிரி கிடைக்கும், இந்த சைஸில் இருக்கும். நீங்கள் உங்களுக்கு எந்த சைஸ் இருக்கோ நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மணி வந்து ஒன்று இல்லைன்னா ரெண்டு இது மாதிரி தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். இதையும் வந்து பக்கத்துலேயே நாம் இந்த மாதிரி ஊசியை உள்ளே விட்டுக்கணும். ஒன்று இல்லைன்னா ரெண்டு. இது போல் நீங்கள் ஃபுல்லாக போட்டு முடிச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி இந்த நீங்கள் இப்போ இந்த இது வச்சுருக்கீங்களா மணி மேலே புட்டாஸு, இது வந்து நீங்கள் எப்படி வைக்கிறீங்க, இந்த எந்த ஷேப்பில் இருக்கோ அந்த மாதிரி நேராக பார்த்து ஊசியை உள்ளேருந்து மேலே கொண்டு வந்துடணும். கொண்டு வந்து ஒரு பெரிய மணி அப்புறம் ஒரு சின்ன மணி, இந்த பாருங்க ஒரு பெரிய மணியும் ஒரு சின்ன மணியும் நாம் இது கூடயே சேர்த்துக்கலாம். இதை போட்டு எந்த இடமும் இப்படி நேராக வச்சுக்கணும் ஊசியை இந்த மாதிரி வச்சுட்டு இது போல் நீங்கள் ஃபுல்லாக முடிச்சதுக்கப்புறமா பேக் சைடாக திருப்பி நம்ம ஒரு முடிச்சு போட்டுக்கலாம்.
இந்த ஊசியில் ரெண்டு சுற்று சுற்றிட்டு நூலை கட் பண்ணிக்கலாம். நீங்கள் இது மாதிரி நான் கட் பண்ணுறேன். நீங்கள் பக்கத்துலேயே இதே மாதிரி போட்டுட்டு இது மாதிரி லைனாக நீங்கள் போட்டுக்கலாம். இந்த வந்து நீங்கள் த்ரீ லைன் கூட நீங்கள் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. இது மாதிரி நீங்கள் அந்த ப்ளவுஸ்க்கு பக்கத்தில் இதை மாதிரி நீங்கள் கொடுத்தாலும் ஓகே தான். இல்லை டைம் கொடுத்து இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஒரு லைனாக நீங்கள் போட்டுட்டாலும் ஓகே தான்.